என்னமோ தெரியல, அக்கா தங்கச்சிய ஒன்று சேர்ந்துட்டு அடியே தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு என்னைக்கும் இல்லாதவளுக்கு என்னைக்கு கூப்பாடு
தங்கச்சி தங்கச்சி
அடியாய்
போடுற ஆளுகளே.
என்னடி என்னடி இவதான் சின்னவளா?
அடியா அக்கா, இவதான் சின்னவன்னு நம்ம நினைச்சா, இவதான் எல்லாத்துக்கும் மூத்தவன்.
ஏண்டி நம்மளெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு போல கலந்து போயிருக்கலடி.
சரி சும்மா படுங்கடி ஊரை கருத்தவளுகளா.
ஆ
ஆமாம், நானே புருஷன் நினப்புல எல்லாம் மீங்கி யாரும் நிறுத்தடி.
ஏய் நிறுத்தி.
மூத்த முதல கட்டிய பாரு.
ஏ போ சக்களத்தி மூத்த மோர
உடனே உடனே பார்க்கல, இதெல்லாம் எரி இதெல்லாம் எரியுதுடி போடி.
அடியே நம்ம நம்மளுக்கு ஒற்றுமையா இருந்தா தாண்டி அவளை பார்க்க முடியும்.
ஓம் பேச்ச கேட்டு ஒற்றுமை ஒற்றுமை நொட்ட சொல்றேன். நீ இப்படியே என்னைய சொல்லி சொல்லி அந்த ஆளுக்கு பிடிச்சி என்னை கட்டி வச்ச.
ஏண்டி
இப்ப அந்த ஆளு எங்க என்னோட இருக்காரு அந்த மனுஷன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த சிரிக்கியோட இருக்க.
நீதான்
எனக்கு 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 என்ன குறைச்ச?
ஒண்ணும் இல்லையே.
மண்டையில குறைச்சலா இல்ல தொண்டையில குறைச்சலா? என் வீட்டு
இல்ல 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 வெளியே வெளியே சொல்ல வெளியே சொல்லாதடியே வெளியே சொல்லாதடி.
இப்ப என்னடா பிரச்சனை?
இவன் இவெல்லாம் உண்மையெல்லாம் சொல்றா.
யாரு? ஆ
நீ நீ இம்பூட்டையும் வச்சுக்கிட்டு உனக்கு
உண்மையை உண்மை இருக்கிறப்ப சொல்றாளே.
சும்மா சொல்லிக்கிட்டு திருறா. ஏன் ஏன் இங்க வாவே அக்கா, இங்க வாவே ஏக்காய், இங்க வாக்க,
உண்மை இருக்கிறப்ப சொல்றியடி.
மாதிரி ஆறு மாசம் காலமா எதுவுமே இல்லை.
இங்க வாக்கா. நம்ம ரெண்டு பேர் வேணா புருஷன் நினைப்புல நம்ம ரெண்டு பேர் வேணா தேஞ்சு கிடக்குறான்.
கே நம்ம ரெண்டும் கிறங்கி போயிருக்கிறோம்.
இங்க வருவே புருஷன் இல்லாத.
தேஞ்சு நல்லா நொட்டு நட்டுன பாடு.
ஆ ஆமா
நொட்டு நொட்டுனியா
ஆமா, ஏதோ அக்கா காரின்னு வாயை பத்திருக்கேன்.
ஏறிக்கிட்டு கிடக்க அம்பிட்டு.
ஏன்டி இப்படிதான் நிப்பறியா பகுமானமா?
ஏண்டி
அம்மா இவளுக்கு
புருஷன் நினப்பிறந்தா இப்படி நிப்பியா? நான்
ஐயோ ஐயோ
ஏண்டி
புருஷன் நினப்படுத்து ஓடா திரு வரட்டு அந்த சக்கலாத்தி என்னமோ புதுசா போட்டு கூட பிறந்த போய் உரம் ஓட்டடிக்க நொக்கா நொக்கா நொக்கான்றாளே.
யாரா வர்றமா? ஆ அடியே இங்க வாடி, அடியா அக்கா, அடியா அக்கா, இங்க வாடி அக்கா, இங்க வாடி,
ராசா மக
ஓ
இங்க வாடி முதல்ல, இங்க வாடி, அங்க இங்க ஏறிக்கிட்டு வராதடி.
ராசா மக ராசா மக வர சொல்லுடி.
நான் சொல்றத கேளு. அடி நான் சொல்றதை கேளுங்கடி, நாசமத்து போறவங்களா. அவ வருவா, ராமன் அடிச்ச காலத்தி வருவா.
ஆ வருவா.
வருவா.
ஒரு பிள்ளை ஊனுங்கப்படாது. அவ வரட்டுன்னைக்கு அவளை புடிச்சுக்கிட்டு நான்
ஏய் அவளை சவுண்டு
அவ சிண்ட புருஷனா இருக்கல. ஏய் ஊழங்காளி வல்லடியே ஏனாய் ஏண்டி அவ இல்ல நம்மளுக்கெல்லாம் என்ன குறைச்ச?
சின்ன புடிச்சா இருக்கிறியா? என்ன அடியா? ஆ ஆ
நம்மளாம் அத்தை பிள்ளைய மாமன் பிள்ளைய, சரி நம்மளாம் ஒன்னா இருக்கணும்னு அக்கா தங்கச்சி ஆறு பேர் சேர்ந்து
ஏண்டி எப்படி இருக்கிற?
ஆ
கட்டி என்ன
இவளுக்கெல்லாம் குறைச்ச
அத்தாடி.
குறைச்ச?
குண்டிய காட்டியே வேலை.
முன்ன குறைச்சாளா இல்ல பின்ன குறைச்சாளாடி?
ஏண்டி உன் குண்டியாச்சும் கிட்ட நாங்க காட்டினா பெருசா இருக்கு, நாங்க சின்ன சாரடி எங்களை குண்டி
ஒரு நாள் ஒரு பொழுது இந்த மனுஷன் என்கிட்ட வந்து
இல்லையா? அடிக்காத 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 அடிக்காத.
ஆ
பிள்ளை பக்கிற தம்பி சண்டாளி
ஆ
ஒரு நாள் ஒரு பொழுது
ஆ இன்னம்மா உனக்கு ஆசை தீரல? சரி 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 சரி.
ஏய் ஏண்டி அடி பாடி.
என்னது
எம்புட்டு நாளா இருந்தாலும் நம்ம மாமி ஆசை தீருமா? கல்லா நாலு கடுக்கும் புல்லா நாலு
உனக்கு வெளியே
ஆ அவ வரட்டுமடி வரட்டுமடி, பேச
புருஷன் இல்ல.
புருஷன் புருஷன் அவன் சத்தம் கேக்குது பாப்பாவளா.
இங்கிட்டு வாங்கடி.
சித்திரத்தில் பெண்ணை சித்திரத்தில்
<laughs>
சிந்தனையின் பிறப்பிடமே சீரழிவு எனக்கதற்கு, கண்கள் தந்த கணவர் தந்த களங்கமில்ல வாழ்க்கைதானா சிந்திரத்தில் பெண்ணழுதி. அன்பு கொண்ட அக்காமாரே அறிவிழந்து பேசலாமா? அன்பு கொண்ட அக்காமாரே அறிவிழந்து பேசலாமா?
பேசலாமா?
ஆணவத்தின் உச்சியில் நின்று அடக்கத்தையும் இழக்கலாமா? அறம்பாடும் நாடிதம்மா சிந்தனையின் பிறப்பிடமே சீரழிவு எனக்கெதற்கு?
கொண்டா கொண்டாட்டமா இருக்கு.
செம்ம நாட்டு மரத்து என்று சேர்ந்து ஒன்றாய் பேசலாமா?
அட கிடக்குற
செம்ம நாட்டு மரத்து என்று சேர்ந்து ஒன்றாய் பேசலாமா?
என்ன
பிரித்து வைத்து பேசுவதா பேடித்தனம் உங்களுக்கு, பெருமைதானே எந்தனுக்கு.
உங்களுக்கு?
சிந்தனையின் பிறப்பிடமே சீரழிவு எனக்கெதற்கு? கண்கள் தந்த கணவர் தந்த களங்கமில்ல வாழ்க்கைதானா சிந்தனையில் பிறப்பிடமே. அக்கா மூத்தவங்களை இளையவங்களை எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்றேன்.
அழுகாத, அழுகாத, எனக்கு அப்படி எரிச்சதா இருக்கு.
எனக்கு அழுகதாண்டி வருது உன்னைய பார்த்தா.
நாங்க தான் அழுது, நாங்க தான் அழுகிறோம்டா.
அதானே நாங்க அழுகணும், நீ என்ன இதுக்குடி அழுகுற?
ஏன் நாங்க தான் அழுகிறோம்டா?
நாங்க கேக்குறா.
என்ன ராசா நீ ராசா மக
அப்படி கேளு. ராமநாதபுரத்துல இருந்து நான் என்னை சிறை எடுத்து வரும்பொழுது நீங்க ஆறு பேர் இருக்கிறத சொல்லவே
அழுகாத சக்கரத்தை அழுகாத, நல்லா தகுதியமா பேசி. ஏன் பயக்கிற?
பயக்கல.
தகு அப்பரே அழுகுற.
ஏய், நாங்க நான் பயப்படுற வம்சமாடி.
ஏய் நாங்க நாங்க பயப்ப மாட்டோம்.
அதானே பய இருடி, பயப்படாதனால அடுத்த முறிச்சியை கடத்திக்கிட்டு போயிருக்க. பயப்படாதானே உன்னை இங்க பாரு, பத்தி தெரியாம தெரியுற.
ஏய் ஏண்டி ஏண்டி
அழுத அழுதழுது அழுதழுது நடிக்கிறியாடி, நடிக்கிறியா?
உன் கரவக்காரி.
சக்கராத்தி.
ஏண்டி?
நான் நடிக்கிறேன்.
இல்ல நான் கேக்குற தள்ளுடி.
ஆ
இல்ல எனக்கு என்ன குறைச்ச? எதுலயாவது குறைச்சலா இருக்கா? இங்க பாரு, ஏதாவது குறைச்சலா இருக்காடி?
இல்ல இல்ல
எனக்கு இல்லாதது சக்கராத்தி அப்படி என்னடி உனக்கு இருக்கு? நான் தெரியாம கேக்குறேன்.
கவுத்துருவீல கவுத்துருவீல தானாடி நீ இப்படி
ஆ ஏண்டி அவ கேக்குறா,
ஐயோ
ஆடுற.
அக்கா தங்கச்சி ஆறு பேரும் அறிவளந்து பேசாதம்மா. ஏண்டி ராஜா விட்ட மகனா உனக்கு அறிவு எங்க நல்லா இருக்கு, உங்களுக்கு அறிவு இல்லையா? அக்கா மட்டும் புதுசா உறவு பண்ண அடிக்குது. கட்டையில யாரு யாருக்கு அக்கா கூட பிறந்த குடல அறுந்து போச்சு.
ஆத்தாடி எல்லாத்துக்கும் ஏன் பாரு
அக்கா
தெரியாம கேக்குறேன்.
ஏய் பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
முதல்ல. இல்ல உனக்கு நான் கேக்குறேன், ஊர்ல வேற ஆம்பளைல கிடையாதா? இல்ல ஏன் புருஷன் தண்ணி எடுத்தானா? இல்ல இல்ல என்னன்னு கேக்குறேன்.
இருடி சக்கரை.
ஏய்
உன் குடுமிய ஆஞ்சு விட வேண்டிய சக்காலத்தி ஆஞ்சு விட, ஞாபகம் வச்சுக்க, ஞாபகம் வச்சுக்க.
ஏய் ஓடி
என்னடி சண்டை, என்னடி சண்டை, என்னடி சண்டை, அடி என்னடி சண்டை, என்னடி சண்டை, அடி இந்த விதமாக நீங்கள் தொந்தரவு செய்யலாமா?
அப்பா அப்பா, ஆறு மாச காலமா இல்லாதது தொடாதீங்க.
தொடாதியா? ஏய் தொடாதியா?
தொட்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்கு.
அவளை தொடாதீங்க, அவளை தொ
ஆமா, அவளை தொடாதீங்க, இவளை இவளை மட்டும் தொடுங்க. அவளை தொடாதீ, அப்படியே அவளை மட்டும் ஏறிக்கிட்டு கிட.
என்னையா வெறுந்தடவா தாவுற.
தொடாதீ, தொட்டாலே எனக்கு அப்படி இருக்கு.
இது ஒரு மசக்காளி என்னைய எழுதி கேக்குது இல்லையே.
ஆறு மாச காலமா இல்லாம ஆறு மாச காலமா இன்னைக்கு வந்திருக்காரு. அங்கேயே ஏறிக்கிட்டு கிடக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய்
வந்தது வராதமா இந்த மனுஷன் என்னடி செஞ்ச என்னடி செஞ்ச நொன்னடி செஞ்ச அப்படியே கட்டையில எங்க ஆறு பேத்துட்ட இல்லாத என்னமா வந்தொட்டி அவளுக்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியல.
ஏன்டியா?
என்னடி செஞ்ச நொன்னடி செஞ்ச புண்டாட்டி என் பொண்டாட்டி.
நான் கேட்கிறேன், என் புருஷனுக்கு எப்படி எல்லாம் சமைச்சு போட்டேன். ஆத்தி நான் என்ன செய்வேன்?
ஏய் நீ ரொம்ப ரொம்ப குனியாதடி.
மீன் குழம்பு எடுத்து கொடுத்து மண்டக்கறி குழம்பு வச்சு.
ரொம்ப குனியாதடி,
ஏய், நீ எல்லாத்தையும் காத்ததுல கொட்டிக்காளி எந்த வாகனமே ஆக்கியது அடி.
ரொம்ப குனியாதடி. ஏய் குனியாத குனியாத
அடி கொட்டிக்காளி எந்த வாகனமே ஆக்கியது அடி.
ஆமா
பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
வாவே இருடி
என் முன்னாடி நீங்க அவளுக்கு நான் அடிக்கணும்.
அடி பாடி பாடி பாடி.
வாவே. ஏய் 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 இருங்கடி. ஏய்
சிரிக்காத, அழுகாத, அப்படியே சிரிக்கிற அழுகிற.
இங்க வாங்க.
ஏன் வயிறு தாண்டி எரியுது? ஏன் வயிறு தான் எரியுது?
எதுக்குடி உனக்கு எரியுது?
தொடாதியா, தொட்டாலே அப்படித்தான் இருக்கு எனக்கு.
ஏன் என்னடி
அவளை எதுக்கு நீங்க சொல்றீங்க?
தொடா.
ஆமா, அவளை தொடா, என்னைய தொடாதியா, அப்படியே அவளையே அவளையே அப்பிக்கிருங்க.
இருவே, அந்த சட்டை எங்க தச்ச?
ஏன் ஏன்
ஏன் இதான் சொல்றீங்க?
நல்லா இருக்கு,
என்ன
நான் மசக்காளின்னு
நல்லா இருக்கு.
ஏ சட்டை
சொல்றேன்.
டி பெண்மணிக்கால்.
சட்டையை பாக்குறாரு வேறு ஒண்ணுகிட்ட போய்.
ஆமா
இந்த இந்த அதே அதை இங்க வச்சா இங்க அப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிற என்ன நீங்க என்ன உத்துக்கிட்டு பாக்குற?
இல்ல இல்ல
இங்க என்ன உத்துக்கிட்டு பாக்குற?
இதெல்லாம் தச்சு இங்க கேட்டு என்ன செய்ய போறாரு?
இல்ல இல்ல
நம்மள்ட்ட எங்க குடும்பம் நடத்த போறாரு? நேரம் அவன்கிட்ட போயிருவாரு. அடி பாடி பாடி கருவாச்சு போடி.
இல்ல அப்படி என்ன கிட்ட இருடி, நான் கேட்கிறேன், என்ன கிட்ட இல்லாதது சக்காலத்துக்கிட்ட அப்படி என்ன இருக்குது?
இல்ல அதுதான்.
இல்ல அப்படி என்ன இருக்குன்னு கேட்கிறேன். இல்ல இங்க பாருங்க, எனக்கு ஏதாவது இல்ல இல்ல ஏதாவது குறைச்சல்
ஏய் பாக்காதீங்க. இடுப்பு நல்லா இருக்குடி.
இல்ல எப்படி இருக்குது? எனக்கு என்ன குறைச்ச?
அரண்மனை புங்கு தலைமுடி ஆடுறா சக்கலாத்தி.
ஏன் ஆடத்தான் செய்வேன்.
இங்க வாங்கடி. ஏய் இருங்கடி. ஏய் இருங்க.
அப்புறம்
ஆறு மாத காலம் கழிச்சு புருஷன் வந்திருக்கேன்ல, கொஞ்சம் நாளும் அடக்க.
ஆமா ஆமா போல.
ஏன் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் நினைப்படுத்துச்சா?
எது?
இல்ல இன்னைக்கு தான் நினைப்படுத்துச்சான்னு கேட்கிறேன்.
இல்ல இல்ல இன்னைக்கு மட்டும் இல்ல, ஆறு மாசம் ஆறு மாச காலமா உன்னைய பார்க்கணும். ஆமா, எவ்வளவு ஆசையில வந்திருப்பேன்.
சரி,
ஐயா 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 வயிறா எரியுதே வயிறா எரியுது.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே தொடப்படாதீங்க, இவளை மட்டுமே தொடணும்.
இருக்கடி, இவ்வளவு நேரமா வெள்ளைய மாட்ட பேசுனது சரி, இப்போ உங்க புருஷன் நான் வந்துட்டேன்.
போலு
ஏன்கிட்ட
அடே அப்பா, உங்க புருஷன் சொல்லும் போது எனக்கு அப்படி இருக்கு. நல்லா ஆயிரம் ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வலு வலுன்னு இதுல அரைச்ச அப்பன மாதிரி.
ஏன் இல்லடி இல்லடி, இங்க பாரு.
புளிச்ச பெரிய புளிச்ச.
ஏ இங்க இங்க கேளுங்கடி.
என்ன என்ன கேட்க?
ஒரு ராமநாத ஒரு ராஜா மக எவ்வளவு அமைதியா பொண்ணா லட்சணமா அடக்க ஒடுக்கமா நின்று பதில் பேசுறா.
சரி, அப்ப அவதான் பொம்பளை, நாங்க என்ன பூலாந்தேவியா?
இப்படியா இப்படி அவுத்து போட்டு தரு.
இல்ல பூலாந்தேவியான்னு கேக்குறேன்.
மாப்பிள.
ஏன்
சும்மா போங்க.
உன்னைய பார்க்கணும் எவ்வளவு ஆசையில் இந்த ஆறு மாச காலமா உன்னைய பார்க்கணும் பார்க்கணும் துடிச்சு போயிருந்தது.
ஆமா, என்ன துடிச்சு
ம்
அப்ப இந்த ஆறு ஆறு மாச காலமா எங்க நினைப்பே இல்லாத அளவுக்கு அப்படியே அமுக்கி போட்டு வச்சிருந்தா.
இல்லடி, அப்படிலாம் இல்ல, இல்லையே.
கோழி அமுக்கன் அமுக்கி வச்சிருந்திருக்கிறா.
அப்ப அவளை பார்த்தோன்னா நீங்க அப்படியே விழுந்துட்டீங்க.
கோழியா
அப்புறம் விழுகாம உன்னைய பத்தனை விழுகுவாங்களா? இல்ல கேக்குறேன்.
இரு இரு.
உன்னை பார்க்கல அப்படியே எரியுது
அடி நீ செத்தாவ
ஏண்டி எரியுது?
எரியுது.
ஆமா, இவ்வளவு நாள் கழிச்சு புரிஞ்ச வந்திருக்கேன்னு அப்படி சண்டைக்காரி சொல்லு.
ஏங்க எனக்கு என்ன குறைச்சலா இருக்குது?
எதுலையும் குறைச்சல்ல.
எதுல குறைச்சலா இருக்கு?
ஏன் ஆத்தாடி உனக்கு எதை குறையும் இல்லடி.
இங்க குறைச்சலா இருக்கா இல்ல இங்க குறைச்சலா இருக்கா? எதுல குறைச்சலா இருக்கு?
சண்டாளி கலவை மிஷின் மாதிரி
அது
ஐயோ அத்தே,
வச்சிருக்காளே. வாரு,
என்னடி இப்படி விழுந்துட்ட?
சரி சரி.
ஏய்
போகாதடி போகாதடி.
இப்ப
அடியாய் ஆறு மாச காலமா கழிச்சு
போகாதடி, அங்க போய் விழுந்துட்டியடி.
ஏய் இங்க பாரு, இங்க
வந்திருக்காரு.
நீங்களாச்சும் ஒரு நாள் ஒரு பொழுது ஓட்டிருப்பீங்க.
வா. இப்ப புருஷனை புருஷனை சந்தோஷப்படுத்த வந்திருக்கீங்களா, சண்டை போட வந்திருக்கீங்களா?
சண்டை படத்தை வந்திருக்கான், சண்டை படத்தை வந்திருக்கான்.
சண்டை போடவா?
ஏன் நான் கேட்கிறேன், ஆறு மாசமா எங்க நினைப்பு இல்லாம அப்படி
வேண்டாம் வேண்டாம்,
இல்ல, இல்லாம எப்படி இருக்கு?
என்ன பண்ணி வச்சிருந்தா?
இல்லாம இல்லடி.
தொடாதிய தொட்டாலும் எனக்கு அப்படி இருக்கு.
அப்ப நான் போயிரவா?
ஆமா,
இருக்க புடியா நல்லா
என்ன நீ பேசாம இரு, நீ ஒரு சக்காத்தி.
ஏய் வாடி, என்ன இந்த நேரம்?
எனக்கு தெரிய முடியும் என் புருஷனை கட்டி பிடிக்க.
ஏ வாடி, வாமுர்த்தானாம்ல எனக்கு தாண்டி புருஷன்.
அடியா அடியா இருங்கடி, அடி சொல்றதை கேளுங்கடி. நாசமத்து போறவில்ல சொல்றதை கேளுங்கடி. அடியா ஆறு மாசம் கழிச்சு வந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
முத முத நான் போய்க்கிறேன்டி.
நல்லா.
அடி அடியா இருங்கடி, நாசமத்து போறவில்ல.
ஏய் நான் போய்க்கிறேன்.
முத நான் போய்க்கிறேன்டி, அப்புறம் நீங்க போங்கடி. ஒவ்வொரு தலை போங்கடி.
எங்க வாரிய, எங்க போக?
எங்க வர
சந்தோஷப்படுத்ததான்.
அப்படி சொல்லு. அதான் நான் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
எங்க
ஆஹா
என்ன?
எந்த ரூமுக்கு போறீங்க?
ஏங்க ஏங்க நீங்க தொடும் பொழுது எனக்கு அப்படி விண்ணுன்னு இருக்கு.
ம், அப்படியா? எனக்கு ஒரு மாதிரியா தாண்டி
என்னடி என்னடி உத்துக்கிட்டு பாக்குற?
ஏய்
என்ன உத்துக்கிட்டு பாக்குற?
அடி பெண்மணிகா,
அடியே மனக்குளத்தா எனக்கு அப்படி எரியுது, அப்படி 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 எரியுது.
என் வயிறெல்லாம் எரியுதுடி எனக்கு. நீங்க அடிக்கட்டி அடி
உனக்கு
உனக்கு எதுக்குடி எரியுது? உனக்கு எது?
தொடாதடி, நீ தொடாதடி.
நான் சொல்றதுக்கு என்னடி,
தொடுங்க. என்னடி எட்டிக்கிட்டு பாக்குற?
இரு இரு.
என்ன எட்டிக்கிட்டு பாக்குற?
நம்
புடிச்சு காயத்தை எடுத்து கட்டி போடுங்கிறேன்.
ஆமா, என்ன இருந்தாலும் ஆள் என்ன நல்லா இருக்கேடி.
ரொம்ப குணக்கமா குணங்குறீங்களே.
ம், இன்னும் கொஞ்சம் கூட கிள மாறாம.
ஏய் ஏய் ஏய், ரொம்ப குணக்கமா குணங்குறீங்க, என்னங்கடி?
ம்,
பேசாம இருடி, நீ ஒரு அரிப்படுத்த வாங்கிட்டு போடி முதல்ல. நீ ஒரு வழங்காதவன், நானே கிடக்குறேன் காய்ச்ச பாக்குற.
அடி கருமேக கூந்தலுக்கு உன் கால் கொலுசு சத்தத்துக்கு,
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
அடி கருமேக கூந்தலுக்கு வா கால் கொலுசு சத்தத்துக்கு, என் வடிவான வடிவழகி
ஏ வடிவான வடிவழகி
உன் வான்குயில் போல் சத்தத்துக்கு, அடி பார்க்க பகட்டுதடி உன்னை பரிசம் போட சொல்லுதடி. என் கிளிமூக்கு மாம்பழமே உன்னை கேட்க மனங்கூசுதடி. ஆஹா, மலையில நனையும் போது மாந்தோப்பில் ஒதுங்கும் போது,
மலையில நனையும் போது மாந்தோப்புல ஒதுங்கும் போது
மெல்ல அணைக்கையில கண்ணம்மா,
மெல்ல அணைக்கையிலே கண்ணம்மா,
மெல்ல அணைக்கையில கண்ணம்மா, உங்க மேனி நடுங்கல்லாம பொன்னம்மா.
அடி என்ன அடிமுனி அம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி அது நானு வச்ச மையி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள,
ஏ கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள,
நாக்குச்சி வந்த புள்ள கண்ணம்மா, நாக்குச்சி வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷ பொன்னம்மா. ஆமா, என் மேல இவ்வளவு ஆசையா?
இவளை என்ன ரொம்ப அணுகிறாரு, இவளை ஒரு மாதிரி அவன் அணுகிறா.
இது இந்த காட்சியெல்லாம் அவ பார்க்க மாட்டாளே, இந்த காட்சியை அவ பார்க்க மாட்டாளே.
ம், அந்த சின்னவளை
நீ
சின்னவளை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தும்.
ஆமா, ரொம்ப குழக்கமா இருக்கா.
ஏன் ஏன்டி?
ஆமா, இல்லை எனக்கு என்ன வச்சா இருக்கு என்னமோ அங்க கடந்துட்டு இப்ப இவங்க போய்கிட்டு எனக்கு அப்புறம்.
அடியா அடியா சண்டை போட்டுக்கிறான் அடி.
இல்ல இல்ல இல்ல, என்ன இருந்தாலும்
அடியா அடியா வாரத்துக்கு ஒரு ஆள் போய்க்கிறோம், அப்படி பேசாம இருங்கடி.
வாடி போ
சரி, ஏதாவது சீக்கிரம் பண்ண சொல்லுடி,
வாடி சின்னவள.
ஏன் அடியா ஏற்கனவே ஒண்ணு இல்லாம உறிஞ்சி எடுத்துட்டாடி, பேசாம இருங்கடி.
நானே காஞ்சி போய் கிடக்கேன்.
இங்க வாரி உடம்புல ஒண்ணு இல்லடி.
இல்லையே, நல்ல வர்றப்ப தெம்பா இருக்கண்டி. இந்த புடிச்சு பாருவ, இந்த கைய கைய நல்ல வர்றப்ப தெம்பா.
ஆமா, எதை பிடிச்சு பார்க்க? ஓஹோ, ஆம்பளை என்னைக்கியா வீரமில்லைன்னு சொல்லியிருக்கிய?
நீங்க புடிச்சு பார்க்கணும்னு அரைக்காத.
ஆமா, ஏ அப்ப நான் புடிச்சு பாக்குறேன்டி,
நீங்க புடிச்சு பார்க்கணும்னு
ம்,
நான் புடிச்சு பாக்குறேன்டி.
அப்படியா? ம், சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகாராணி,
சீம சமத்தீரா சாத்தி ஏ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், உங்க அனுமதி இல்லாம தொட மாட்டேன். அடி சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகாராணி, சக்கச்ச வந்தவளே சின்னவளே, அடி செந்திருக்க பொட்டு வச்சு நின்னவளே, மச்சான பாத்துக்காடி தன்னாலே,
ஏ
அடி மச்சான பாத்துக்காடி தன்னாலே, உன் மனசுக்குள்ள அத வரும் தன்னாலே. சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி.
மேல ரொம்ப ஆசையா இருக்கீங்க.
இருடி, அடி ஒரு ஒரு ஆளுக்கிட்டே வரட்ட முடியும், ஒரே நேரத்துல எல்லாருக்கிட்டையும் போக முடியுமாடி?
இந்த மாதிரி பத்தால உங்களுக்கு
குடிமகனே சொல்லுமா.
ஆனா ஆளு உடஞ்சாலும் நல்லா தாண்டி இருக்காரு.
இல்ல நல்லா தெம்பா இருக்கண்டி.
நிஜமாவா?
புருஷனுக்கு எது
என்ன அவளுகிட்ட மாமா என்கிட்டயே ஏறிக்கிட்டு தெரியல என்ன?
இல்ல என்ன இருந்தாலும்
எதையோ நீ போட்டு மயக்க வச்சிருக்கடி.
அழகிடி நீ.
முடிவிட்ட முக்கால் ரூபா முகத்தவர காலு ரூபா.
அடு வஞ்சகத்தை உடம்பு ஐயா மலை இருக்க பாசம் எல்லாம் அப்படி குஸ்தியா இருக்குது. எங்க ஆத்தா வாகு நானு.
அரமணை சாப்பாடுதா? அரமணை சாப்பாடு தானே எனக்கும் கொடுக்குறீங்க. நானும் அதைத்தானே சாப்பிட்றேன். நான் இப்படியே தான் இருக்கேன்.
நீ பின்னாலாடா குடிப்ப.
பின்னாடியா? ஏத்தா நான் முன்னாடி தான் குடிப்பேன். ஆத்தா எதுக்காக கூப்பிட்டீங்க? என்ன விவரம்? என்ன திடீர்னு வர சொல்லிச்சு பெரியாத்தா வந்து?
சொல்லுடி, சொல்லுங்கடி.
திடீர்னு வர சொன்னாங்க, என்னத்தா விவரம்?
அப்பச்சி போருக்கு போறாங்க.
அப்பச்சி
போருக்கு போறாங்க.
போர் போடுவா?
போர். அட போர் போடல, போருக்கு போருக்கு சண்டைக்கு சண்டைக்கு போறாங்க.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, நாங்க பாத்தீங்கன்னா ஆறு ஏழு தாரம் கட்டி புள்ள இல்லை இல்ல புள்ளைக்கு புள்ளையா அல்ல ஈமச்சருங்க காரி எல்லாம் பாத்தீங்கன்னா குடிமகன் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதான் எனக்கு தான் தெரியுமில்லத்தா.
அதான் நீங்க தான் எல்லாம் உங்களை தான் உங்களை நம்பித்தே.
ஆறு பேத்துக்கும் குழந்தை இல்லை.
ஆமா
ஆமாடி சாமி, ஆறு பேருக்குமே குழந்தை.
இப்போ அந்த ஆத்தா வந்து அதுக்கும் குழந்தை இல்லை.
ஆமா,
ஏழு பேர் மொத்தம்.
ஆமா, ஏழு பேர்.
என்னைத்தான் வச்சிருக்கீங்க அரண்மனையில்.
ஏழு போட்டேன்னு வச்சுக்க.
அரண்மனையில் வச்சிருக்கீங்கன்னு சொன்னேன்.
அப்போ குடிமவனே, குடிமவனே,
உன்னைய வச்சுட்டாலும்
பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருக்கீங்க.
இப்போ குடிமகனே நான் தான் ஆறாம் அந்த ஆறாதாரம் கட்டி எனக்கும் புள்ள இல்லை.
வேலை பார்க்கறதுக்கு ஏத்தா அழுகாதீங்கத்தா. ஆண்டவன் உப்பாரி ஆண்டவன் ஒருத்தர் இருக்காத்தா. ஆ இந்தா அங்கிட்டு பாருங்க.
ஆண்டவனை நம்பிதான் ஆண்டவனை நம்பிதான் விரிச்சிருக்கேன்.
பேசாதடா, வேலையை பாரு.
அத்தா அப்ப நான் வேலை செய்யவா?
ஐயய்யா, கஞ்சாவியா வேலை செய்யற அப்புச்சிக்கு கை காலெல்லாம் சுத்தமா வச்சு செய்ய.
நீங்க சொல்லல மாத்தி
கொண்டு போய் அங்க சொரிவும் இங்க சொரிவும்.
என்னத்தா குளிச்சுக்கிறது
கஞ்சாவியா
சோனா வேலையை பாடுறா, வேலையை பாடுறா. என்ன
படக்குன்னு வேலையை பாடுறா, விடிஞ்சு வச்சுடா.
அப்பா அப்பா, நான் தான் மையன் சோனா. நீ வேலை பார்க்கற, நான் அரை மணி வேலை பார்க்கறவா?
ரெண்டு பேருமே
நான் சின்ன பையன் எனக்கு இருக்கு இவ்வளவு வளர்த்தில.
உக்கால வலிதான் அடிக்கிறாங்க. வேலையை பாப்பையா அடிக்கிறாங்க.
இது வளர்ந்து கட்டது, இது வளராம கட்டது.
அப்புறம் செய்யறதா?
டேய் டேய் டேய்.
டேய்
ஏலே ஏலே
இது என்ன தண்ணிடா?
எங்கேயா அடிக்கிற?
ஏன்டா எந்த தண்ணி முதல் கவிச்சி அடிக்குதுடா? போடாங்க. என்ன தண்ணி
ஆத்தா பன்னீர் தா
அப்ப வீசுதடா.
போங்கத்தா, நீங்கள் வேற. நான் அப்படி தண்ணி அரண்மனை கொண்டு வருவேனா?
எவனோ உழுதார் தண்ணி மொந்த வந்துருக்கு, போடாங்கிட்டு.
இல்லத்தா, நம்ம நம்ம அரண்மனை நம்ம அரண்மனை கம்மாயில் மோந்துட்டு வந்து
ஆ முகத்துல அடிச்சு விட்டு, முகத்துல அடிச்சு கவிச்சி அடிக்குதுடா. டேய்
ஏத்தா அரண்மனை கம்மா தண்ணித்தா.
ஏ, சீ, காஞ்சாரியா.
டேய் டேய் சின்ன ஆத்தாளுக்கு அடிச்சு விடுறா. இந்த இந்த நட ஆத்தாளுக்கு நல்லா அடிச்சு விடுறா. இது அடிச்சு கிடக்குறா, அருள் பிடிச்சி கிடக்குறா. ஏழை ஏழை குண்டியில தொடச்சிக்கிட்டு கண்ணாடி.
ஏலே ஏலே ஏலே, ஐயோ இங்க கொண்டாடா, தொடச்சு கூட தரேன்டா. எதுலடா உனக்கு துடைக்கிற?
அப்பச்சி பாருங்க அப்பச்சி, ஆத்தா தெரியுதாத்தா?
நல்லா தெரியுதுப்பா.
என்ன இங்க காட்டினா தெரியுது, மேல காட்டணும் கீழே காட்டினா.
முகத்தை இங்க காட்டுற, கீ முகத்துல கொண்டு காட்டிக்கிட்டு கிடக்குற.
ஆ.
இது என்னத்தா அரண்மனை இல்லையா?
ஆமா
அரண்மனை இல்லை, நான் நின்றுக்கிட்டு காட்டினா பொல்லாப்பு இல்லையா?
சரி.
அதுக்காக தான் குனிஞ்சு காட்டினேன்.
ஓ, பணிவா காட்டுறீங்க.
ஓ சரி சரி.
உங்களுக்கு பயந்து பணிவிடை செஞ்சுக்கிறீங்க.
ஆ சரி சரி
ஆ அப்புறம் நிமிர்ந்துக்கிட்டு காட்டுனாக்க நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சரிப்பா சரிப்பா
ஏடா குடிமான சத்தமாக வேலை பார்த்துக்கிருக்க,
ஆ, நிமிந்து காட்டிட்டாலும்.
சரி சரிடா, பேசாதடா, வேலையை பாடுறா.
சவடால வேலை பார்க்குறேன்டுவீங்க. அதுக்காக உங்களுக்கு பயந்து வேலை செய்யணும். தெரியுதாத்தா?
தெரியுது தெரியுது, ரொம்ப காட்டாதடா கீழே.
ஆ சரி சரி தாத்தா.
ஏப்பு, இதெல்லாம் எந்த சந்தையில் வாங்கினேன்?
ஆத்தா என்னத்தா?
இதெல்லாம் எந்த சந்தையில் வாங்கினேன்?
திருப்புவனம் சந்தையில்.
ஓ,
ஏண்டா டேய், திருப்பணம் சந்தையில பிடிக்கிறத நான் பார்த்ததே இல்லையடா இன்னைக்கு.
இது நீங்கள் எதுக்கு இதெல்லாம் போய்
ரூபாய்க்கு எத்தனை?
பத்து ரூபாய்க்கு மூணு.
பார்க்குறீங்க?
ஏப்பா ரூபாய்க்கு எத்தனை?
ஏண்டி நீ
ஆ
இது ரூபாய்க்கு எத்தனை?
நீ பார்த்துருக்கியாடி மணப்பாறை சந்தையில் பார்த்துருக்கியாடி காயத்துல?
ரூபாய்க்கு
நான் பார்த்ததில்ல.
நான் இப்போ பார்க்காததை வச்சுக்கிட்டு திர்றேன்.
ரூபாய்க்கு எத்தனை பூ சாமான்?
ரூபாய்க்கு ரூபாய்க்கு பத்து சாமியா?
பத்து சாமானா?
ஆ மொத்தம் மூணு மூணு சாமானையும் சேர்த்து பதிமூணு கொடுக்குறாங்க.
நீ எத்தனை வாங்கிட்டு வந்த?
அடே அடே, அந்த வேலையை பாரியா. பதிமூணு ஜாமே இருபது ஜாமே வேலையை பாரியா.
ஆத்தா கேட்ட சொல்ல வேணாமா அப்பச்சி?
சரிப்பா, நீ வேலையை பாரியா.
ஏண்டா உள்ள சவுண்டு தான் கேட்குது, வெளியேறலையடா.
என்னடா சாமான காணுமா?
ஆத்தே இல்லை கத்தி இருக்கு,
பிளேடு இல்லையா?
சாணம் குடிக்கல. இன்னொரு சாமான காணக்கா.
என்ன சாமான் காணாமடா?
என்னடா ஒரு சாமான் கொண்டு வந்தா ஒரு சாமான கொண்டு வர மாட்டேங்க. என்னடா தடவிக்கிட்டு கிடக்குற? ஐயா ஐயோ, குப்பரை கொட்டி பாரு.
என்ன கிண்ணத்தை காணாமடா? டேய்
இங்க வாத்தா.
டேய் அப்பா,
அடே அடே அடே, என்ன அப்படி குளிக்க?
ஆமாத்தா, அவசரத்தில் வந்து ஒரு பெருசுக்கு மொட்டை போட்டுக்கு இருந்து நம்ம வீட்டில் காடியில் வச்சு காடிக்குள்ள பெரியாத்தா வந்து கூப்பிட்டாங்க.
சரி சரி.
அவசரத்தில் வந்து கிண்ணியில் தண்ணியை வச்சு அந்த கிழவனுக்கு மொட்டை போட்டுக்கு இருந்தேன் பெருசுக்கு.
ஓ ஆ
ஆத்தா கூப்பிடுமா அவசரத்தில் கிண்ணியை அங்கே வச்சுட்டு வந்துட்டு நீ நான் கிண்ணிக்கு எங்கே போகிறது?
சரி.
ஆத்தா உங்கள் கிண்ணியை கொடு.
ஒழுக்கமா உட்காந்துருக்க.
யாரு
ஏண்டா டேய் டேய்
நாங்க? யாரு எங்கள்கிட்ட வந்து எங்கிட்ட கிண்ணிய கேக்குறிய?
அரண்மனையில் கிண்ணி இல்லையா?
ஒரு போடு அப்படியே போட்டு வச்சுக்கோ, அட்டப்பு தெரிச்சு போயிரும்.
ஏண்டா இன்னைக்கு கிளம்புடா, போர் கிளம்பணும், டைம் ஆச்சு.
ஆ தயாச்சா?
ஆமா
வேலையை பாரியா.
சரி
வேலையை பார்க்கணும், மக்களை வச்சு குடிமக்களை வச்சு எல்லா வேலையும் பார்க்கணும்டா.
செய் வேலையை பார்த்தியா?
அத்தா நான் வேலை பார்ப்பேன், நம்ம வேலை சுத்தமாக தான் இருக்கும்.
ஆ சரி. ஆ உங்கள் அதுதான் அவனை பார்க்க சொல்லுனா.
அப்பச்சி வார வாரம் வந்து வேலை பார்த்துட்டு கூலி வாங்கிட்டு போவேன்.
சரி.
அப்பச்சி இன்னைக்கு வெள்ளைக்காரங்க கூட சண்டைக்கு போகிறாரு, எப்போ வர்றாருன்னு தெரியாது.
ஆமாம், படையெடுத்து துணு அவன் துணுவா இருக்கான்.
கெண்டா மாலையெல்லாம் கேளுங்க.
அப்போ எனக்கு கூலி வேணும்ல.
வெறிடா.
ஆ
என்னைய நம்பி இப்படி விரி கூலி சொல்லுடி.
ஏ சொல்லு.
நான் சொல்றேன்.
ஆ நீ சொல்லு.
ஆமா வாங்க எல்லாரும் எந்திரிச்சு வந்து உங்களுக்கு தெரியும் குடிமையனுக்கு.
ஒப்பாரி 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 முடிக்கட்டும், ஒப்பாரி முடிக்கட்டும்.
ஆமா ஒப்பாரி முடிக்கட்டேன்.
ஆ ஒப்பாரி முடிக்கட்டும்.
ஒப்பாரி முடிச்சுட்டு ஒப்பாரி முடிச்சுட்டு கேட்கலாமா?
ஆ என்னது?
முடிச்சுட்டா அப்புறம் அப்புறம் அதை போடுவாங்க.
நான் தான் ஆக்கிறது
ஒப்பாரி ஒப்பாரி
ஆ அது போடுவாங்க போடுவாங்க.
போடுவாங்களா?
போடுவாங்க போடுவாங்க. நீ போடுவாங்க.
ஆமா வந்து இந்த குடிமையனுக்கு கூலியை போடுங்க.
கெண்டா மாலை
வாங்க இப்போ பெரியப்பு எந்திரிச்சு வாங்க.
மாலையெல்லாம் அங்க.
சரி வாங்க,
ஒப்பாரி தொடு தொடுங்க.
ஏய்
டேய்
அத்தா என்னந்த நம்ம வேலை
தேவ வேலையை பாரு.
அடி ஒரு அடி சுருக்கு அடிச்சு தண்ணியை.
எப்பயுமே சூட்டாக தானே இருக்கும். ஆ
ஏய் காணிக்க போடுங்கப்பா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு போடுங்கப்பா.
எப்ப குடிமாடு போடுங்க.
ஏ போடுங்க பக்கியா உட்காந்து இருக்கீங்க.
போடுங்க போடுங்க காணிக்க போடுங்க. அப்புறம் அங்கே போய் சொல்லுவேன், உளுத்தி மடைக்கு போனேன் எனக்கு கூலியே கிடைக்கலன்னு சொல்லுவேன்.
போட்டு போட்டு எடுத்துட்டு போட
ஒரு நொழி போல போடுன்னு சொல்லுவேன். போடுங்க, அவனுக்கு கூலி
எடுத்து போடுங்கப்பா. நல்ல கூலி போடுறது நல்லது இல்லையா? அம்மளுக்கே பின்னிய வருது ஒரு கடை மதிக்கிற மாதிரி தெரியுது, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் பக்கிய உட்காந்து பக்கியோட எந்திரிச்சு வந்து கூலி போடுறது.
அவன் வச்சு இந்த வீடியோ வீடா கட்ட போறியா? ஒன்றும் இல்லை. என்னத்திய போடுங்க.
ஆ
ஆஹா நான் இதுக்கு பேசு.
ஆ.
இந்த மாலையெல்லாம் போடுற.
மாலை ஏன் மாலை எடுத்து போறாடே? ஒரு மாலை வேட்டி இதுக்கு ஆர்டர் பண்ணிருக்கேன்.
ஏப்பா ஆளுக்கு அஞ்சு ரூபா டீ குடிக்கிறோம், பத்து பத்து ரூபா வாங்கிட்டு போய் யாரு கூட ஒரு குடிமேனுக்கு ஒரு.
மனுஷர் அப்படி வீதியிலே வீதியிலே என் சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை மன போகிறதா நேச மன போகிறதா, அந்த வெள்ளி ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம ரதம். சாலையிலே என் சாமி போகிறதா போகிறதா போகிறதா, மன்னவரே போகிறதா என்பதைய போகிறார், அந்த தங்கரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம. அப்படி வீதியிலே போகிறதா அந்த வெள்ளி ரதம் நம்ம ரதம், அந்த சாலையில போகிறதா சாமி தங்க ரதம் நம்ம ரதம், இந்த சமத்தார் ரதம் நம்ம ரதம்.